Hi friends, welcome to my channel. நாம் வீட்டில் வளர்க்கும் செல்லப்பிராணிகளான பூனைகள் விரும்பும் முக்கியமான விஷயங்கள் என்னென்ன என்பதை பற்றி இன்னைக்கு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். ஃபஸ்ட்டு நாம் பார்க்க போகிறது பூனைகள் சாப்பிடும் உணவு பற்றி. நீங்கள் பூனை வளர்ப்பவர்களாக இருந்தால் இது உங்களுக்கே நன்றாக தெரியும். பூனைகள் எப்போதும் புதிதாக இருக்கும் உணவுகளை மட்டுமே சாப்பிட விரும்பும். தன் மோப்ப சக்தியால் அது புதிய உணவா அல்லது பழையதா என்பதை நன்கு அறிந்து கொள்ளும். சாப்பாட்டுக்கே வழி இல்லை என்றால் மட்டும் வேறு வழி இல்லாமல் பழைய உணவுகளை உண்ணும். அடுத்து வேடிக்கை பார்ப்பது. பூனைகள் எப்பவுமே உயரமான இடங்களில் உட்கார்ந்து வேடிக்கை பார்ப்பதை தான் அதிகம் விரும்பும். அந்த உயரமான இடங்கள் அதற்கு வசதியாகவும் சேஃப்டியாகவும் இருப்பதை உணர்ந்து அது அவ்வாறு வேடிக்கை பார்க்கின்றன. அடுத்ததா பூனைகளின் தூக்கத்தை பற்றி பார்க்கலாம். தூங்குவது அதற்கு மிகவும் பிடிக்கும். பூனை குறைந்தது ஒரு நாளில் 10லிருந்து 15 மணி நேரம் தூங்கும். இந்த தூக்கம் அவைகள் வேட்டையாடுவதற்கு தேவையான உத்வேகத்தை தருகிறது. அது தன் வாழ்நாளில் பாதி நேரத்தை தூக்கத்தில் கழிக்கிறதுன்னு சொல்றாங்க. அடுத்ததா அது தன் நகங்களை கூர்மையாக்கி கொள்வது, அதாவது ஸ்கிராச்சிங். பூனைகள் எப்பவுமே ஸ்கிராச்சிங் செய்வதை விரும்பும். இது அடிக்கடி தன்னுடைய நகங்களை கூர்மையாக்கி கொள்ளும். இதற்கென நாம் சில கட்டைகளை வீட்டில் வைக்கலாம். அவ்வாறு இல்லையெனில் இவை என்ன பண்ணுன்னா நம்ம டூ வீலர் டயருங்க, ஃபர்னிச்சரில் இருக்க பாகங்களை எல்லாம் சேதப்படுத்தும். அதனால் இதுக்கு நம்ம ஏதாவது ஒரு கட்டையோ இல்லை வேறு ஏதாவது ஐட்டம்ஸு பெட் ஷாப்பில் இதுக்குன்னே விற்கிறாங்க, அதை வாங்கி நம்ம வச்சிடலாம். அதில் அது ஸ்க்ராச்சஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும். லிக்கிங் என்பது பூனைகளுக்கு மிகவும் பிடித்தமான செயல். பூனைகள் தன் உடம்பை சுத்தம் செய்து கொள்ள அடிக்கடி நக்கிக்கொண்டே இருக்கும். நாம் என்னதான் ஷாம்பு போட்டு குளிக்க வைத்தாலும் அது சுத்தம் செய்து கொள்வது தன் நாக்கால் மட்டும்தான். அடுத்ததா இதுக்கு மிகவும் பிடித்த விஷயம் ரன்னிங் வாட்டர். பூனைகள் நாம் கிண்ணத்தில் வைக்கும் தண்ணீரை அதிகம் குடிப்பதில்லை. இவை ஓடும் தண்ணீர் அல்லது பைப்பில் வழியும் தண்ணீரைத்தான் விரும்பி குடிக்கின்றன. பூனைகள் எப்போதும் விளையாட்டை அதிகம் விரும்பும். அவை தனியாகவும் விளையாடும், வேறு பூனைகளுடன் சேர்ந்தும் விளையாடும், குட்டிகளுடன் சேர்ந்தும் விளையாடும். பேப்பர் பால், கயிறு, லேசர் லைட் போன்றவற்றில் விளையாட அதிக ஆர்வம் காட்டும். மனிதர்களுடன் சேர்ந்து ஓடியாடியும் விளையாடும். மொத்தத்தில் பூனைகளுக்கு விளையாட்டு என்றால் மிகவும் பிடிக்கும்.
அடுத்ததா பூனைகளுக்கு குளிர்ந்த இடங்களை விட சூடான இடங்கள் அதிகம் பிடிக்கும். என் பூனைகள் சில சமயம் கிச்சன் மூலைகளில் கூட தூங்கிவிடும். சன்பாத் எடுப்பதும் இதற்கு பிடித்தமான விஷயம். சூரிய ஒளியில் இவைகள் குஷியாக உருளுவதை கூட நாம் காணலாம். வேட்டையாடுவது என்பது பூனைகளுக்கு பிறப்பிலேயே உரிய ஒன்று என்று சொல்லலாம். இது வேட்டையாடும் உணவை உண்ணும் அல்லது கடித்து குதறி போட்டுவிடும். வீட்டில் எலிகள் இருந்தால் ஒரு பூனை வளர்த்தால் போதும், அத்தனை எலிகளும் காலியாகிவிடும். மனிதர்கள் தன்னுடன் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவதை பூனைகள் மிகவும் விரும்பும். அவர்களுடன் இவை ஓடியாடி விளையாடவும் செய்யும். எனவே வீட்டில் பூனைகளை வளர்ப்போம், அதற்கும் ஒரு நல்வாழ்வை கொடுப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி.